எந்த ஒரு பயிற்சி வகுப்புக்கும் போகாமல் யூடியூப்பை மட்டுமே நம்பி படித்து நீட் தேர்வில் எழுநூற்றி இருபதுக்கு அறுநூற்றி எண்பத்தேழு மதிப்பெண் எடுத்து சாதித்து காட்டிய சஞ்சய்ங்கிற தமிழக மாணவனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மக்களே. திருப்பூர் மாவட்டம் குள்ளப்பாளையத்தில் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தவர் தான் சஞ்சய். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த Sanjay plus one plus two படிக்கும்போதே யூடியூப் மூலமாக நீட் தேர்வு தொடர்பான வீடியோக்களை பார்த்து தினமும் பன்னிரெண்டு மணி நேரம் படித்து நீட் தேர்வுக்காக தயாராகி வந்திருக்கிறாரு. தன்னோட முதல் முயற்சியிலேயே அறுநூற்றி எண்பத்தி ஏழு மதிப்பெண் பெற்று சாதித்து காட்டியுள்ள சஞ்சயோட இந்த வெற்றி பல ஏழை மாணவர்களுக்கு உத்வேகமாக மாறி இருக்குங்க. இப்போ இந்த வெற்றிக்கு என்னோட முயற்சி ஒரு புறம் இருந்தாலும் தனக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்த பெற்றோர்களும் உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களும் தான் இந்த வெற்றிக்கு முக்கிய காரணங்கிறாரு சஞ்சய். கடின உழைப்போடும் விடாமுயற்சியோடும் படித்தா நிச்சயமாக மருத்துவ கனவை நினைவாக்க முடியும் என்பதற்கு சிறந்த சான்றாக உள்ளார் சஞ்சய். மேலும் இந்த வருடம் தமிழ்நாட்டில் இருந்து நீட் தேர்வு எழுதிய ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பேரில் எண்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு பேர் எம்பிபிஎஸ் படிக்க தகுதி பெற்றிருக்காங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் மதிப்பெண் பெற்ற முதலிடம் பிடித்துள்ள அறுபத்தேழு பேர்த்தில் எட்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் பல பிஸ்னஸ் ஸ்டோரிஸ், இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? யுவர் ஸ்டோரியை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.